gnanaratham YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண் பத்திரிகையாளர்களை வந்து கொஞ்சம் அவதூறாக பேசியதுக்காக, அதாவது முகநூலில் பேசியதும் மற்றும் ட்விட்டர்லலாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சாதாரண நபர் கிடையாதுங்க. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு நடிகரும் மற்றும் அரசியல்வாதியும் ஆனவர். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ பார்க்கக்கூடியவர் திரு எஸ் வி சேகர் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் அதிமுகவில் ரொம்ப அம்மாவிற்கு மிகவும் நெருங்கியவராகவும், அதாவது பரிசுத்த பெற்றவராகவும், நகைச்சுவை அவருடைய நாடகத்தின் மூலியமாக அம்மாவை மிகவும் கவரப்பட்டு அவங்களே வந்து சீட் கொடுத்த ஒரு நபர் என்றால் எஸ் வி சேகர் தான். அவருடைய நடிப்பில் வந்து நம்ம யாருமே குறை சொல்லவே முடியாது. இன்றும் அவர் வந்து கதாநாயகனாக பல நாடகங்களை இன்னும் நடத்தி வருகிறார். மற்றும் அவர் செய்யாத விஷயங்களே இல்லைன்ற அளவிற்கு பல இது நாடகத்துறையிலையும், அதுவும் 4000 நாடகங்களுக்கு மேற்பட்ட நாடகங்களை வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, பிராமணர்களுடைய சங்கத்திற்கு அவர் ஒரு தலைவராகவும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவருடைய நகைச்சுவைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பான நகைச்சுவையாக இருந்திருக்கும். பெரிய அளவில் வந்து இந்த டபுள் மீனிங் அது மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப எல்லாருமே ரசிக்கக்கூடிய அளவிற்கு அவர் இருந்திருக்காருங்க. சரிங்க, அவருடைய விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய துறை வந்து அரசியல்வாதியாகவும் மின் இருக்கார். நிறைய பேர் வந்து அரசியல்வாதியாக இருப்பாங்க, ஆனால் சினிமா துறையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் சினிமா துறையில் இருப்பாங்க, ஆனால் அரசியல்வாதியாக இருக்க மாட்டாங்க. இரண்டுமே இருக்கக்கூடிய ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்குங்க. சரிங்க. சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரேன். ஏன்னா இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் ஆயிடுச்சு சாரை பற்றி. அவருக்கு நான் வந்து 2014 ஜாதகம் பார்த்துருக்கேன். அவருடைய ஜாதகம் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. நாங்கள் அவரும் சாரும் வந்து நல்ல ஒரு நண்பர்கள், அருமையாக ரொம்ப நல்ல ஒரு நட்பு பாராட்டக்கூடிய நபர். அவருக்கு எப்படி இந்த நிலைமைன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன்னா இது அவருக்கே நேர்ந்ததுன்ற அளவிற்கு. ஏன்னா எல்லார்ட்டையும் ரொம்ப இன்முகத்துடன் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர். அசால்ட்டாக எல்லாரையும் கொஞ்சம் டீல் பண்ணுவார். இது மாதிரி அவர் முகநூலில் பதிவிட்டதுனால இந்த ஒரு மாத தண்டனையும் மற்றும் 15,000 அபராதமும் விதிக்கப்பட்டிருக்காங்க. அவரை பற்றி சொல்லிகிட்டே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, மணல் கயிறுன்னா அவங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு நம்ம எஸ் வி சேகர் சார் தான் அந்தளவுக்கு பேசப்பட்டிருக்கார். அதே மாதிரி அவருடைய மகனையும் வந்து மணல் கயிறு 2 அந்த மாதிரி படம் எடுத்திருக்காரு. ஸோ அவர் ஒரு தயாரிப்பாளரும் கூட, நடிகர், தயாரிப்பாளர், அரசியல்வாதி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ ஒரு புகழ் பெற்றவர். அவர் சீனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லலாம். இன்றும் அவர் நடித்து கொண்டே தாங்க இருக்கார். சரிங்க, அவர் இது மாதிரி முகநூலில் வந்து போட்டதுனால பெண் பத்திரிகையாளர்களை வந்து கொஞ்சம் அவதூறாக பேசிட்டார். அதற்கு வந்து நீதிமன்றத்தில் இது மாதிரியான தண்டனை வந்திருக்கு. சரிங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம், எதை பற்றி பேச வரீங்கன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அவருடைய ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். கடகராசி பூச நட்சத்திரங்க அவருக்கு இப்போ அஷ்டமது சனி இருக்குது. ஸோ அதனால தான் யாராக இருந்தாலும் பாருங்களேன், எவ்வளோ பெரிய மன்னனாக கூட இரு, ராஜாதி ராஜனாக கூட இரு, ஒரு நாள் சனி பகவானுக்கு நீ கட்டுப்பட்டே ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு உதாரணமாக ஆயிட்டார். அடுத்தது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன விஷயம் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்போம், டக்குன்னு பார்த்தா அது பெரிய பூதாகரமாய் வெடித்து இந்த அளவுக்கு கொண்டு வருதுன்னா அதுதான் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்றது புரியுது. சரிங்க, இது ஒரு விஷயமா. இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது இந்த விஷயம் நடந்தது 2018 நடந்ததுங்க. ஆனால் 2024 இது மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அப்போல்லாம் அவருக்கு சாதகமான பீரியட் நடந்துகிட்டே இருக்கறனால எந்த ஒரு பிரச்சனையும் வரல. இப்போ கரெக்டாக அந்த ஜோதிடம் எவ்வளோ உண்மைன்றதுக்காக நான் அதை சொல்கிறேன். இப்போ அவருக்கு வந்து கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குதுங்க. ஸோ அப்போ வந்து கரெக்டாக புரியுது பார்த்தீங்களா, அந்தந்த விஷயங்கள் நடந்தே தீரணும்னா விதிப்பயன் நடந்தே தீரும். ஒரு சின்ன அவமானமாவது ஆகணுன்றது விதி இருந்தால், கடவுள் புண்ணியத்தில் என்ன விஷயம்னா, நான் நினைக்கிறது என்னன்னா, அவருக்கு பெரிய ஒரு கண்டம் வரக்கூடிய ஒரு ஜாதகமாக இருந்திருக்கும். அதனால் தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு என்ன மாதிரி ஒரு சின்ன அவமானத்தோட போன மாதிரி வந்திருக்கலாம். இல்லைன்னா, ஏன்னா இது வந்து அஷ்டம சனினால எட்டாவது இடம் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மாரகஸ்தானத்தை குறிக்குது. மாரகம்னாலே ஆயுள் ஸ்தானத்தை பற்றி, பெரிய கண்டத்தை பற்றி சொல்கிறது. ஸோ இவருக்கு போய் ஆக்சிடென்ட் ஆகி சின்னதாக போய் அடிபட்டு கோமா ஸ்டேஜில் போய் ஆயிருக்கலாம். இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் அவருக்கு வந்திருக்கலாம். கடன் தொலைந்து அதுக்கும் அசிங்கப்படுத்தியிருக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆகக்கூடிய ஒரு ஜாதகத்திற்கு அப்படியே வந்து குறைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து அவருக்கு வந்து நல்ல விஷயம். நல்ல விஷயம்னா வேறு ஏதாவது ஒரு கெடுதல் வருவதற்கு பதிலாக, அதுவும் ஆயுளுக்கு ஒப்பான கண்டங்கள் நடக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு அவமானங்கள், கெட்ட பெயர்கள், இது மாதிரி சின்ன விஷயம் வர்றதுனால அவருடைய ஜாதகத்தின் மூலியமாக அவருக்கு வந்து அது நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு தாங்க நான் சொல்ல முடியும். சரிங்க, இது எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா, அவர் நட்சத்திரமும் பூச நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். ஸோ ரொம்ப பலமாக இது தாக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் ஆகுதுங்க. இப்போ கோச்சாரத்தில் அப்படின்னு பார்க்கறச்ச செவ்வாய் எங்கே இருக்குது? உச்சம் பெற்றிருக்கு. செவ்வாய்னாலே காவலுக்கு அதிபதி என்று சொல்லுவாங்க. அந்த போலீஸ் விஷயம் அந்த இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் அது. செவ்வாய் யார் கூட இருக்காங்க? சுக்கிரனோட இருக்காங்க. சுக்கிரனா என்னது? பெண், பெண்ணால் அவமானங்கள், புரியுதுங்களா? இது மாதிரி வரணுன்றது விதி அவரோட இதுக்கு கட்டப்படியும் இருக்குது, அந்த கோச்சாரப்படியும் அது ரொம்ப ஒத்துழைக்குது. எல்லாருக்குமே, எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் இது மாதிரி ஆகாது. ஸோ அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் வைத்துக்கொண்டு தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஏடிஎம்கேல இருந்தார், அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்தார். பிஜேபிலேயும் சாதாரணமாக இல்லைங்க, சென்சார் போர்ட்லேயும் ஒரு மெம்பராக இருந்தார். ஸோ எல்லா பதவியும் அவர் வகிக்கிறவர். அவருக்கு தெரியாத இன்ஃப்ளூயன்ஸே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு சின்ன இதில் இப்போ 15,000 ரூபாய் அபராதமும் கட்டிட்டாருங்க. இப்போ ஒரு மாத இந்த தண்டனை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இப்போ அப்பீலுக்கெலாம் டைம் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும். கோர்ட்டில் ஒரு 30 டேஸ் அது மாதிரிலாம் இருக்கும். அதன் மூலியமாகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் இந்த பிரிவுகள்லாம் இருக்கு இல்லையா, 504 இந்த மாதிரி பிரிவுகளெல்லாம் அது மாதிரி ஆகிருக்கு. ஸோ இவ்வாறு நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறச்ச இதற்கும் ஜாதகம்தான் காரணன்றது தான் என்னுடைய விடைன்னு நான் சொல்கிறேங்க. சரிங்க, இது மாதிரி ஒரு வேறு ஒரு தலைப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். கட் பண்ணிடுங்க.